எப்பா, அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் கிளாஸ்ல தையல் பழகவும் நம்ம துணிமணியை நம்மளே தச்சுக்கிறோம். நம்ம காசு எவ்வளவு மிஞ்சுது, நினைச்ச நேரம் தச்சுக்கிறோம் பாரு. கணவர் உழைக்கிற காசை வீண் விரயம் செய்யாம ஆடம்பரமான ஆடைகளை வாங்குவதையும் தவிர்த்து இப்ப நம்ம தைக்கிற ஆடை தான் நமக்கு சிறந்ததா தெரியுது. என்னப்பா? ஆமா, இனி நம்ம அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் கிளாஸில் பெண்களுக்காக சுயதொழில் திட்டமும் வரப்போகுது. என்னப்பா சொல்ற? அப்படியா? அதாவது கார்மெண்ட்ஸ் மாதிரி யூனிஃபார்ம் எல்லாமே பெண்களே தச்சு கொடுக்கிற மாதிரி இந்த தொழில் பயிற்சி எதற்காக தொடங்குறாங்கன்னா, வறுமை இல்லாமலும் வட்டி கடன் கஷ்டங்கள் இல்லாமல் உழைத்து வாழ்வதற்காக தான். அப்ப பெண்கள் அனைவரும் தான் ஒன்று சேரணும் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் பயிற்சிக்கு. ஆமாப்பா, ஆண்கள்னா காலத்துக்கும் உழைக்கிறாங்க. நம்ம வீட்டுல இருந்து எவ்வளவு அமல்கள் செய்யறோம், அதே போல அவங்க எங்க அமல்கள் செய்ய நேரம் இருக்கு? தன் குடும்பத்திற்காக சாப்பிடக்கூட நேரம் இல்லாம, அமல் செய்ய நேரம் இல்லாம குடும்பத்துக்காக அப்படி உழைக்கிறாங்க. நம்மளும் அவங்களுக்கு இனிமே உதவியா இருக்கணும்ப்பா. அவர்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும் என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை உணர்ந்து அவர்களும் அமல்கள் செய்வதற்கு பெண்களான நம்ம தான் முயற்சி செய்யணும். ஏன்னா தனியாக தான் மரணிப்போம், தனியாகவே புதைக்கப்படுவோம், தனியாகவே விசாரிக்கப்படுவோம். அப்ப நம்ம தான் இதை உணர்ந்து நம்மளும் நம்ம கணவர் நம்ம குடும்பத்தார்கள் அனைவருமே நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் தலை நிமிர்ந்து நிற்கணும், அமல்களோடும் நன்மைகளோடும் நல்லடியார்கள் கூட்டமாக. இதுதானே நம் வாழ்விற்கான சோதனையின் வெற்றியும் கூட. உலகம் முழுவதும் பயனளிக்கும் செல்வங்கள், பயனளிக்கும் செல்வங்களில் மிகவும் மேலானது நல்ல மனைவியே என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போலதான் நீங்களும் தன் கணவனுடைய நலனுக்காக பேசுறிய. அல்லாஹ் அனைவருக்கும் இது போல பரக்கத் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இங்க இருங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது எனக்கு அவ்வளவு பௌசியாவும் சந்தோஷமாவும் இருக்கு. எனக்கு அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் கிளாஸ்ல வந்து தையலை பழகி என் கணவருக்கு நன்மையை நாடணும்னு நான் நினைக்கிறேன். நாளையில இருந்து வர்றேன், நல்லா சொல்லி கொடுப்பாங்கல்ல? நீங்க வந்து பாருங்க, நீங்க ஒரு நாள் தான் ஸ்டூடெண்ட்ஸ், மறுநாள் நீங்களும் டீச்சர் தான். இன்னைக்கு தைக்கிறத நாளைக்கு நாலு பேருக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும். அந்த அளவுக்கு எங்க டீச்சர் ஒவ்வொரு பெண்களையும் டீச்சரா உருவாக்குறாங்க. அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் கிளாஸ் சார்பாகவும் பெண்கள் நலனுக்காகவும் கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தானே பிறந்தோம். சரி என்றால் கற்றுக் கொடுக்கணும், தவறு என்றால் கற்றுக்கொள்ளணும். இதுதானே நம் வாழ்க்கையின் பயணம் கூட. அப்படியாப்பா, கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கே. என்னத்த தையல் கிளாஸ்ல போய் ஆடையை தச்சுக்கிட்டுன்னு சாதாரணமா நினைச்சேன். ஆனா இவ்வளவு நுணுக்கங்கள், இவ்வளவு நன்மைகள் நம்ம அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் கிளாஸ்ல இருக்குன்னு இப்ப உணர்ந்துட்டேன்ப்பா.
தையல் தொழிலை சாதாரணமா கருதக்கூடாது. ஆடை என்பது மனித குலத்திற்கே மரியாதையும் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒன்றாகும். மனிதர்கள் என்றாலே ஆள் பாதி ஆடை பாதி தானே. அப்ப தையல் தொழிலை சாதாரணமா கருதக்கூடாது. ஒருவர் தன் கையால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவை ஒருபோதும் உண்ண முடியாது என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மாமி, எங்களுக்கு பரீட்சை லீவ் விட்டுருவாங்கல்ல, அப்ப லீவுல நாங்க அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் கிளாஸ்க்கு நாங்களும் வரலாமா? வரலாமா. ஸ்கூல் பிள்ளைகளுங்க எல்லாருமே லீவுல தான் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நீனும் வந்து தையல் கத்துக்க. நானும் ஹதீஸ்னா படிச்சிருக்கேன். வீண் செலவு செய்து ஆடம்பரமான ஆடைகள்னா வாங்கி அதை அணியக்கூடாது என்று. இனிமே எங்க அம்மாவையும் அத்தாவையும் கஷ்டப்படுத்தி கடனாளியா நாங்க ஆக்க மாட்டோம். பெற்றோர்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து முஃமினான பிள்ளைகளாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். சின்ன பிள்ளையா இருந்தாலும் புத்தியா சிந்திச்சு பேசுது பத்தியா இறைவேதத்தை விளங்கி. ஆமாப்பா, அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் மனித குலத்திற்கே வழிகாட்டும். குர்ஆனில் எல்லா முன்மாதிரியும் வழங்கினோம். மனிதர்கள் அதிகமானோர் இறை மறுப்பை தவிர வேற எதையும் பின்பற்றுவதில்லை என்று. அல்லாஹ் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆடம்பரத்தை தவிர்த்து வறுமையிலும் கணவனை நேசிக்கும் மனைவியும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் கணவனும் தான் உலகில் சிறந்த கணவன் மனைவி என்று உணர்ந்து, நல்ல கணவன் நல்ல மனைவிக்கு, நல்ல மனைவி நல்ல கணவனுக்கும் தகுதியானவர்கள் என்று அல்லாஹ் சொன்னது போல் அல்லாஹுடைய நேசத்தை அடையக்கூடிய நல்ல கணவன் மனைவியாக வாழ்ந்து காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்கப்பா, கிளம்புங்க. அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் கிளாஸில் மூன்றாம் பேட்ச் அட்மிஷன் நடைபெறுகிறது. போய் அட்மிஷனை போட்டுட்டு வந்துருவோம். ஆமாப்பா, இந்த கிளம்பி வர்றேன் வா. என்ன சகோதரிகளை இப்படி பாக்குறிய? நீங்க வரலையா? கிளம்பி வாங்க அனைவருமே. இப்ப அனைவருமே நன்மையின் பக்கம்தான் பயணிக்க போறோம். வாங்க, அந்த நன்மையை அனைவருமே அடைவோம். எந்த நன்மையையும் சாதாரணமாக கருதக்கூடாது. இதை உணர்ந்துதான் ஒவ்வொருவரும் நன்மையின் பக்கம் முந்திக் கொள்வோம் என்று நன்மையின் பக்கம் அழைக்கின்றோம்.